வாக்காளர் சிறப்பு சுருக்க திருத்தம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த இப்போதைக்கு வேணாம்னு சொல்றாங்க.
எந்தெந்த கட்சிகள் பண்ணுது?
அமமுக
அரசியல் கட்சியெல்லாம் யார் பண்ணிட்டு யார் கேட்கிறா?
சார், அமமுக சொல்லியிருக்காங்க, தவெக சொல்லியிருக்காங்க, திமுக கூட்டணி கட்சி எல்லாமே அதை எதிர்க்கிறாங்க. உங்களோட நிலைப்பாடு சார்?
ஏங்க, இப்போ எஸ்ஐஆர் ரிவிஷன் வந்து ஒவ்வொரு 20 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டு தான் இருக்கு. கடந்த ரிவிஷன் வந்து 2002லேருந்து 2004 அப்போ நடைபெற்றது. 2002 2004 அப்போ நடைபெற்ற இந்த வாக்காளர் பட்டியல் சரி செய்வது வந்து அப்பொழுது வந்து திமுக வந்து மத்திய அரசின் அங்கமாக இருந்தது. 2002 2004 சிறப்பு வாக்காளர் பட்டி சரி செய்தது. அப்பொழுது திமுக மத்திய அரசின் அங்கமாக இருந்தது. என்டிஏ கூட்டணியிலே திமுக இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது திமுக சொன்னது, இந்த வாக்காளர் பட்டி சரி செய்வது மாநில அரசு தவறு செய்யலாம் என்று ஜெயலலிதா அம்மையார் மீது குறை சொன்னார்கள் கலைஞர் அவர்களும் இதே ஸ்டாலின் அவர்களும். இப்பொழுது மத்திய அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அதே தான், மாநில அரசு திமுக. இப்ப ஏன் இந்த குறைய சொல்றீங்க? நீங்க தானே இப்ப தமிழ்நாடு ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்களை மீறி யாராவது தவறு செய்ய முடியுமா? ஆய்வு செய்கின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் உங்களுடைய அதிகாரிகள் தானே. மத்திய அரசிடம் அல்லது தேர்தல் ஆணையம் இவ்வளவு அதிகாரிகள் கிடையாது. உங்கள் அரசு அதிகாரிகள் வைத்து தானே இந்த பட்டியலை வந்து சரி செய்வார்கள். உங்களுக்கு என்ன பயம் இருக்கு? போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும். இதுல உங்களுக்கு ஏதாவது தவறான கருத்து இருக்குதா? திமுகவுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா? இதை வச்சுதான் நீங்க இவ்வளவு தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறீங்களா? இறந்தவர் பேர் பட்டியலிருந்து எடுக்கணும். 2 வாக்குகள் வைத்திருக்கின்றவர்களை அவங்கள வந்து ஒரு வாக்கு நீக்கணும். இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். தேர்தலுக்கு முன்பு தான் நடத்தணும். இது இல்லாம தேர்தல் எப்படி நடத்த முடியும்? இது நடத்தினாதான் தேர்தல் வந்து நியாயமா நடக்கும். இதுக்கு எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பு பார்த்தா 44,000 பேர் போலி வாக்காளர்கள். ஆர்கே நகர்ல 40,000 போலி வாக்காளர்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் 12,000, 14,000, 15,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சுதான், ஏன்னா ஒரு தொகுதியுடைய வெற்றி தோல்வி 500 வாக்குகள் 1000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 30-40 தொகுதியில் வெற்றி பெற்றார்கள், தோல்வி அடைந்தார்கள். அப்போ அவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு தான் ஆகணும். திமுகவுக்கு என்ன பயம் இதுல?
திடீர்னு ஏன் பயப்படுறீங்க? என்னன்னா இதை ஏதோ பிஜேபி செய்யறாங்க பிஜேபி செய்யறாங்கன்னு இவங்க செய்கிற தவறுகள் எல்லாம் மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காகத்தான் இந்த அரசியலை திமுக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. வேற எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா தினம் தினம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது. 888 கோடி ரூபாய் நகராட்சி துறையில பொறியாளர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணுவதற்கு 2500 பேரை நியமனம் செய்வதற்கு 888 crore ஊழல் லஞ்சம் சொல்லிட்டு அமலாக்கத்துறை 250 பக்கம் குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறாங்க காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறைக்கு. சென்னையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல அங்க வந்து அனுமதி கொடுத்து கட்டப்பட்ட 2000 கோடி ரூபாய் ஊழல். மணல் கொள்ளையில 4800 கோடி ரூபாய் ஊழல். இந்த நெல் போக்குவரத்துல 200 கோடி ரூபாய் ஊழல். கனிம வள கொள்ளையில குறைஞ்சது 1000 கோடி ரூபாய் ஊழல் 3 தென் மாவட்டங்கள்ல. இப்படி டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல். அந்த டிரான்ஸ்போர்டேஷன்ல பழைய பாட்டில் விற்கிறதுல அதுல கிட்டத்தட்ட 10,000 கோடி ஊழல். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் ஊழல் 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 கொண்டு வர்றாங்க. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது. இப்போ வந்து அந்த கோபம் ஒரு அலையா இருக்கு. தேர்தல் நேரத்தில் அந்த கோபம் சுனாமியா மாறி படுதோல்வி திமுக அடைவார்கள். அதுல திசை திருப்புவதற்காகத்தான் இதுல வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியல், இந்த பட்டியல் சும்மா வேணுமே அது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வேற எதுவுமே கிடையாது. அதுல தேர்தல் நியாயமா நடக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுல இருக்கிற போலி வாக்காளர்கள், இறந்தவர்கள் பேர் நீக்கப்படணும். இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கப்பட வேண்டும். இது ஏன் வேண்டான்னு சொல்றாங்கன்னு எங்களுக்கு புரியல. தேர்தலுக்கு பிறகு நடத்தலாம்னா ஏன் கேட்கிறேன். ஏன் போலி வாக்காளர் எல்லாம் இவங்க ஓட்டு வாங்கிட்டு அப்படியே ஓட்டு போடலான்னு, போலி ஓட்டு போடலான்னு நினைச்சு அந்த எண்ணத்துல இருக்கிறாங்களா? போலி ஓட்டை போடுறவங்களை தான் இது இப்படி பேசுவாங்க.